بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
அல்லாஹ்வை போற்றி புரிந்தவனாக அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் தஞ்சை வடக்கு மாவட்ட செயற்குழுவை துவங்குகிறோம். அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த மாவட்ட செயற்குழுடைய முக்கிய நோக்கம் என்பதை தாங்கள் அறிந்திருக்கிறீர்கள். இந்த மாவட்ட செயற்குழுவாகிறது மாவட்ட மாநாடு இன்ஷா அல்லாஹ் நாம் ஏற்பாடு செய்ய இருக்கிறோம். அதற்கு ஒரு முன்னோடியாக இந்த செயற்குழு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்னதாக இந்த செயற்குழுடைய ஒரு தலைமை உரையாக கொள்கையின் உறுதி என்ற ஒரு தலைப்பு எடுத்துக்கொண்ட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் பிறந்த நாம் அனைவருமே அல்லாஹ்வை ஏற்றிருக்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றிருக்கிறோம். இந்த அகீதா, இந்த கொள்கை, இந்த தௌஹீத், இந்த ஓரிரு கொள்கை, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த ஓரிரு கொள்கை, வணக்கத்திற்கு தகுதியான அல்லாஹ், அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய இந்த ஓரிரு கொள்கையை ஏற்றிருக்கக்கூடிய நம்ம இதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். என்ன காரணம் என்று பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டடம் கட்டப்பட்டால் அந்த கட்டடத்துடைய அஸ்திவாரம் இருக்குல்ல, அந்த ஃபவுண்டேஷன், அந்த அடித்தளம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படி ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அந்த கட்டடம் உறுதி மிக்கதாக இருக்கும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு மரம் நிற்குதுன்னா அப்படி ஆணி வேர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படி ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அந்த மரம் கொஞ்ச நாள் நிற்கும். அப்படி இருக்கக்கூடிய நம்ம இன்னைக்கு இந்த மாவட்ட செயற்குழுல இந்த தலைப்பு சொல்வதற்கான முக்கிய காரணம், நாம் அனைவருமே அல்லாஹ் ஏற்றிருக்கிறோம், அல்லாஹ் ஒருவன் என்று ஏற்றிருக்கிறோம். ஆனால் ஏற்றுக்கொண்டு நாம் அதில் உறுதியாக இருந்து நம்முடைய செயல்பாடுகளை ஒழுங்காக முறையாக செயல்படுத்துகிறோமா? அதான் செய்தி. நம்மிடத்திற்குரிய அந்த ஈமானுடைய தன்மை, அதை உறுதியுடைய தன்மை எந்த அளவுக்கு என்பதை ஒரு சுய பரிசீலனை செல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. அன்புமிக்க சகோதரர்களே, இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய செய்திகள் இல்லை, கொஞ்சம் அல்லாஹ்வுக்காக கவனம் செலுத்தி நாமும் நம்முடைய குடும்பத்தாரும் நாமும் நம்முடைய குடும்பத்தாரும் நம்முடைய மக்களும் நம்முடைய சகோதரர்களும் மறுமை நாளில் நஷ்டவாளிகளாக ஆகாமல் இருப்பதற்காக, சொர்க்கத்தில் சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிப்பதற்காக இந்த செய்தி சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் அழைத்து கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கு அன்ஃபுசிக்கும் அஹ்லீக்கும் நாரா. யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, நம்மை பார்த்து அழைத்து சொல்கிறான், கு அன்ஃபுசிக்கும் அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பாருங்க, இறை நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ் நம்மளை பார்த்து இறை நம்பிக்கையாளர்கள் முஸ்லீம்கள் என்று அல்லாஹ் அழைக்கிறான். நம்மளை அழைச்சி என்ன சொல்றான்? உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு இந்த வசனம் சொல்றான். ஏன் சொல்றான்? இதுல இருக்குது என்னது? இதுல செய்தி இருக்கிறது. நீ அல்லாஹ் ஏத்திருக்கிற, என்னை ஏத்திருக்கிற, நீனு என்னை ஏற்ற நீ இந்த கொள்கையில் உறுதியாக இரு, சமரசம் செஞ்சிடாத, மார்க்கத்தை வித்துறாத, மாறி போயிடாத, உறுதியாக இரு என்று அல்லாஹ் என்ன செய்யலாம்? உறுதியாக இருந்து எப்படி நீனும் உன் குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள். என்ன காரணம் தெரியுமில்ல? வகூதன்னாசுல் ஹிஜாரா. அதில் எரிபொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன அது எரிபொருள்? கற்களும் மனிதர்கள் தான். நம்ம தான் கற்களும் மனிதர்கள் தான். யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாற்றமாக செயல்படுகிறார்களோ, அப்படி செயல்படக்கூடிய மக்களாக இருக்கிறார்களோ, மறுமை நாளில் நரகத்தில் எரிபொருளாக நம்ம என்ன செய்யணும்? நம்ம ஆகிவிடுவோம். அப்ப கவனமாக என்ன செய்யணும்? இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்ட கொள்கையை உறுதியாக இருக்கணும், பெயர் தாங்கி அளவில் இருக்கக்கூடாது. அல்லாஹ் இவ்விடத்துல பேசுகிறான், இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹ், நிச்சயமாக நம்முடைய எஜமான் நம்மளை படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் என்று கூறி தும்மஸ்தகாமு, அதில் உறுதியாக நிற்க வேண்டும். அல்லாஹ் ஏற்றுக்கொண்ட நம்ம அல்லாஹ் என்று ஏற்றுக்கொண்ட நாம் அதில் உறுதியாக நிற்க வேண்டும். அப்படி உறுதியாக நின்றால், அப்படி உறுதியாக நின்று வச்சுக்கீங்களேன், அல்லாஹ் என்ன செய்வான்? மலக்குகளை அனுப்புவான். மலக்குகள் நம்மிடத்தில் சொல்லுவாங்க, கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, உங்களுக்கு நற்செய்தி இருக்கிறது, சொர்க்கம் இருக்குது என்ற செய்தி சொல்லப்படும் என்ற அளவுக்கு அல்லாஹ் தன்னுடைய திருமறை என்ன செய்யறான்? பேசுகிறான். அப்ப என்ன காரணம், என்ன செய்தி என்று பார்த்தீங்கன்னா, கவனமாக இருக்கணும். அல்லாஹ் ஏற்றிருக்கிறோம். ஒவ்வொரு வினாடியும் நம்முடைய செயலை, செயல் வடிவத்தை முறையாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக உறுதியோடு செயல்படுத்த வேண்டும்.
அப்படி செயல்படுத்தினால்தான் நாம் மறுமையில் வெற்றி கொள்ள முடியும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். குறிப்பாக இங்கு வந்திருக்கக்கூடிய நாம் சாதாரண உறுப்பினர்கள் அல்ல. நம்ம அனைவருமே யாருங்க? நம்ம எல்லாரும் நிர்வாகிகளாக இருக்கிறோம். இங்க வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளும் தாயிகளும் இருக்கீங்க. அப்ப தாயிகளும் நிர்வாகிகள் இருக்கக்கூடிய நம்ம சொன்ன டயத்துல வரணும், சொன்ன நேரத்துல வரணும், அந்த பங்க்சுவாலிட்டியை ஃபாலோ பண்ணணும். நேரம் எவ்வளவு முக்கியமானது என்பதை அறிந்து வைத்து என்ன செய்யணும் நம்ம? இதுவும் என்னது, நம்முடைய மார்க்கத்தை அதை செயல் வடிவம் கொடுப்பதற்காக இதுவும் ஒரு என்னது செய்தியாக நான் என்ன செய்ய நேரத்தில் பதிவு செய்கிறேன். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய இந்த சஹாபாக்கள் எல்லாம் எப்படி உறுதி மிக்கவர்களாக இருந்தார்கள். இந்த ஏகத்துவ கொள்கை நமக்கு எளிதாக கிடைத்து விட்டது. நம்முடைய அத்தா அம்மா இஸ்லாத்தில் உள்ளவங்க, நம்முடைய தாத்தா பாட்டி ஏற்க இஸ்லாத்தில் இருக்கிறாங்க. நம்ம அலட்சியமாக இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கிட்டோம் நம்ம. ஆனால் அப்படி அவர்கள் இருந்தார்கள். சத்திய சஹாபாக்கள் எல்லாம் அடி உதை வாங்கி அடி உதை வாங்கி ரத்தம் சிந்த சிந்த என்ன செஞ்சாங்க, இந்த கொள்கை ஏற்றுக்கொண்டவர்கள் இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு அபூதர் கிஃபார் இல்லையானுடைய வரலாறு உங்களுக்கு தெரியும். அவர் எப்படிப்பட்டவர்? ஹதரமௌத்திலிருந்து வராரு, வெளியூர்லேருந்து வந்து இந்த மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக வந்து தங்குறாரு. அந்த வரலாறு உங்களுக்கு தெரியும். ஆனால் எவ்வளவு கஷ்டப்பட்டாரு, என்ன அடி உதை வாங்கினாரு. ஆனால் அடி உதை வாங்கினாலும் ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் தொடர்ந்து என்ன செய்தாரு? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை அந்த மெக்காவில் இருக்கக்கூடிய காபாவுக்கு முன்னாடி அவர் என்ன செய்தாரு? சொன்னதற்காகவே ரத்தம் தெறிக்க தெறிக்க அடி வாங்கினார். தெரியும். ஆனால் அவருடைய உறுதி மாறவில்லை, பயப்படல, கவலைப்படல. அப்படி நாம் இந்த மார்க்கத்தை அடைந்து கொண்ட சமுதாய மக்களாக யார் இருந்தார்கள்? சத்திய சஹாபாக்கள் இருந்தார்கள். ஒரு குடும்பமே ஒரு குடும்பமே யாசர் ரலியல்லாஹு தான் சரி, அம்மா ரலியல்லாஹு தான் சரி, அவங்களுடைய யாசருடைய மனைவி சுமையா ரலியல்லாஹு தான் சரி, இந்த குடும்பமே ஏகத்துவ கொள்கை ஏற்றுக்கொண்டதற்காக அபூஜஹல் மூலியமாக அபூஜஹல் மூலியமாக கொடுமைகள் இழைக்கப்பட்டு அவ்வளவு மோசமான அடி வாங்கி அது சுடுமணல்ல அவங்களை என்ன செஞ்சாங்க, அவ்வளவு கொடுமை நடத்துனாங்க. ஆனால் எதுக்குமே கவலைப்படாமல் உறுதியாக நின்று அந்த வயது முதிர்ந்த நேரத்திலும் எவ்வளவு உறுதியாக இருந்தார் என்பது நமக்கு தெரியுது. அவர் உயிர் போக நிலைமையில கூட இந்த ஈமானை இழக்காமல் உறுதி மிக்கவர்களாக கொள்கையில் உறுதியாக இருந்து என்ன செஞ்சாங்க, கடைசி வரலையும் அல்லாஹ்வுடைய பாதையில் ஷஹீதார் என்பது வரலாறு. அதே மாதிரி பிலால் பிலால் அஹத் அஹத் என்று அல்லாஹ் ஒருவன் அல்லாஹ் ஒருவன் என்று சொல்லி அவர்கள் பாறாங்கல் சுட்டுக்க மண்ணில் பாறாங்கலை சுட சுட வைக்கும் போது கூட அவங்க பயப்படல.
அடிச்சு துன்புறுத்தும் கூட பயப்படல. பிள்ளைங்க கையில காலில் கட்டி இழுத்துட்டு போகலாம் அப்படின்னு குழந்தைகளை கொடுத்து எங்க பார்த்தாலும் தெரு தெருவா இழுத்து போகிறது கூட அவன் ஈமானை இழக்கிற உறுதியாக நின்றார்கள். அந்த எடுத்து வைத்த தேகத்து கொள்கையில, தௌஹீது கொள்கையில உறுதியாக நின்றார்கள் பிலால் என்பதை நாம் பார்க்கிறோம் நம்ம. அப்ப இவ்வளவு சம்பவங்கள் இருக்கிறது, நிறைய சம்பவங்கள் இருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, சத்திய சஹாபாக்கள்லாம் இந்த ஏகத்துவ கொள்கை ஏற்றுக்கொண்டு அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். பசியிலும் பட்டினியிலும் இந்த முஹாஜிரீன்கள் அல்லாஹ்வுடைய பாதையில நாடு திறந்து மெக்காவிலிருந்து மெதினா வந்தார்கள், செல்வந்தராக இருந்தார்கள். எந்த அளவுக்குன்னா முஸ்அப் இப்னு உமர், அந்த முஸ்அப் இப்னு உமர் என்று சொல்லக்கூடிய சஹாபி ஒரு பெரிய பணக்காரர், பெரிய செல்வந்தர். அவருடைய ஆடை அலங்காரம் எல்லாம் ஸ்டைலா இருக்கும். அவருடைய போடக்கூடிய அத்தர் இருக்குல்ல, விலை உயர்ந்த அதிக விலை உள்ள அதிகமான அத்தர் வாசனை திரவியத்தை பூசிக்கொண்டு வருவார். எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா, இப்படி இன்னீங்கன்னா பின்னாடி வரக்கூடிய வாசனை வைத்து முஸ்தபா தான் வராரு, முஸ்தபா தான் வராரு என்பது கண்டுபிடிச்சிருவாங்களாம். அந்த அளவுக்கு யாருங்க ஒரு பெரிய பணக்காரர், செல்வந்தர், அப்படி விலை உயர்ந்த ஆடை, அவ்வளவு வாசனை திரவியம் எல்லாத்தையும் பூசிய அந்த முஸ்தபா இப்னு உமைர் அவர் உஹது போர்க்களத்துல அல்லாஹ்வுடைய பாதை ஷஹீதாகி அவரை கபர்ல அடக்கம் பண்ணும்போது போத்துறதுக்கு என்னது கவனம் இல்லை. தலையை மறைச்சா காலு தெரியுது, காலை மறைச்சா தலை தெரியுது. இத்கீர் என்று சொல்லக்கூடிய அந்த புள்ளி மூலியமாக மூடிய சம்பவங்கள் நமக்கு என்னது தெரியுது. ஆனா இந்த செய்திகள் எதுக்கு சொல்லப்படுது, என்ன காரணம்? சற்று கவனமாக என்ன செய்யணும், நாம் அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. இது நம்ம இருக்கிறோம், நம்ம செய்தியை நம்மளத்தை சொல்றோம். ஆனா இந்த செய்தியை நம்முடைய காதில் வாங்கி நம்ம என்னுடைய ஈமானை உறுதிப்படுத்தி நம்ம செயல்படுத்த வேண்டும். மரணம் எப்பொழுது வேணாலும் நிகழலாம், நம்முடைய உயிரை எப்ப வேணாலும் கைப்பற்றலாம் என்ற எண்ணத்தோடு சஹாபாக்கள் இந்த அகல் போர்க்களத்தில் அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, அகல் போர்க்களம், அந்த போர்க்களத்துக்காக குழி தோண்டப்படுகிறது. மதீனாவை சுத்தி குழி தோண்டப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் குழி தோன்றாங்க, சத்திய சஹாபாக்கள் குழி தோன்றாங்க. அப்படி குழி தோண்டும் பொழுது சத்திய சஹாபாக்கள் எல்லாமே மண்களை சுமந்து கொண்டு என்ன செய்றாங்க, கொண்டு போய் நோண்டி கொட்டுறாங்க. எந்த அளவுக்கு என்றால், நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு சத்திய பிரமாணம் பண்ணியிருக்கிறோம், அல்லாஹ் ஏற்றிருக்கிறோம் என்று பாடிக்கொண்டு என்ன செய்றாங்க செய்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் இதை கேட்ட பிறகு அல்லாஹ் இவருடைய கருணை காட்டு, அருள்வளம் பெரிய அப்படின்னு துவா செய்றாங்க. அப்படி இது செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் அனஸ் அறிவிக்கிறாங்க, என்னிடத்துல வார்க்கோதுமை இருந்துச்சு, அந்த வார்க்கோதுமை கொண்டு வந்து கொடுக்கிறேன். சஹாபாக்கள் தோழர்கள் நல்ல பசியில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலை அந்த வார்க்கோதுமையும் கெட்டு போன கொழுப்பு அதை கொண்டு உணவு தயாரிக்கப்படுகிறது. அப்படி உணவு தயாரிக்கப்பட்ட பொழுது அதை நாங்கள் எல்லாம் சாப்பிடுவதற்காக கையில் எடுத்து என்ன செய்யணும், சாப்பிடுறோம் நாங்க. ஆனால் துர்நாற்றம் எடுத்துருச்சு, எங்களுடைய தொண்டைகள் எல்லாம் சிக்கி கொண்டது.
பாருங்க, தொண்டைகளை சிக்கி கொண்டுச்சா. என்ன காரணம்? அது கெட்ட கொழுப்புல தயாரிக்கப்பட்ட வார்க்கோதுமையினால கெட்ட கொழுப்பு தயாரிக்கப்பட்ட உணவு தொண்டையில போய் சிக்கிக்கிச்சு. என்ன பண்றது? பசியில நாங்க சாப்பிட்டதான். எந்த மாதிரி சூழ்நிலை இல்லை, உடம்பு தெம்பு வேணும், பசி கொடுமை, என்ன செய்யறது? அது மாதிரி அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம் நம்ம. அது மட்டும் இல்ல, சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நாங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில போர்க்களம் செல்வோம், போருக்காக செல்வோம், எங்களுக்கு பசி, என்ன பண்றது தெரியாது, ஆளுக்கு ஒரு பேரிச்சம்பழம் கொடுக்கப்படும், அந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டுட்டு அல்லாஹ்வுடைய பாதையில ஃபீ சபீலில்லாஹ் போர் புரிவோம் என்று சஅத் பின் அபி வக்காஸ் அறிவிக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, எங்களிடத்துல பேரிச்சம்பழம் முடிஞ்சிடும், எங்களுக்கு பசி எடுத்துரும், என்ன பண்றது தெரியாது. அந்த பாலைவன மண்ணில் இருக்கக்கூடிய நாணல் பொருட்களையும், நாணல் பொருட்கள் பசுமையா இருக்கும்ல, அந்த நாணல் பொருட்களை என்ன செய்வோம், நாங்க பிச்சு பிச்சு சாப்பிடுவோம். கருவேல இலைகள் இருக்குல்ல, அந்த கருவேல இலைகளை அப்படியே என்ன செய்வோம், நாங்க பசியில அப்படியே பிச்சு பிச்சு சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு ஆட்டு சாணம் போடும்ல புழுக்கைகளாக, அந்த ஆட்டு சாணம் எப்படி புழுக்கைகளா போடும்ல, அதே மாதிரி எங்களுடைய மலஜலம் இருக்கும் என்று சஅத் பின் அபி வக்காஸ் அறிவிக்கக்கூடிய செய்தியை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோங்க. அதை விட இன்னும் சம்பவம், அல்லாஹ்வுடைய பாதையில பசியிலையும் பட்டினியும் தன்னுடைய சொத்து சுகத்தை இழந்து வந்த முஹாஜிர்கள் தன்னையே அர்ப்பணித்துக் கொண்ட அன்சாரிகள், அன்சாருடைய நிலைமை என்ன? இருக்க சொத்துல பாதி எடுத்துங்க, வந்த முஹாஜிருக்கு வேணுமா எடுத்துங்க. அந்த அளவுக்கு அன்சாரிகள் உறுதி மிக்கவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய பாதையில போர் புரிய தயாராக இருந்தார்கள். பதர் போர்க்களம், பதர் போர்க்களத்துக்கு பதர்ல போர் புரிவதற்கு பேசப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் மசூரா பண்றாங்க, ஆலோசனை பண்றாங்க, என்ன செய்யலாம்? முஹாஜிர்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. முஹாஜிர்கள் சொல்றாங்க, விடக்கூடாது, அபூ சுஃபியான் கூட்டம் வருது, இதை கண்டிப்பாக போர் புறப்படுது, போர் தரணும், போர் முடிக்கணும் என்று ஆலோசனை செய்யும் போது அல்லாஹ்வுடைய தூதர் எதிர்பார்க்கிறார்கள். என்னது, அன்சாரிகள் யாரும் வாய் திறக்கவே இல்லையே, அன்சாரிகள் யாரும் வாய் திறக்கவில்லை என்று கவலையில கடைசி என்ன செய்றாங்க, அன்சாரியை பார்த்து கேட்கிறாங்க. அதுக்கு அன்சாரிகள் சொன்னார்கள், யார சொல்லலாம், நாங்கள் மூசா சமுதாயம் யூதர்கள் வந்தார்களே, நீங்களும் உங்களுடைய அல்லாஹ்வும் போய் இறைவனை என்ன செய்யுங்க, போய் போர் புரியுங்க சொன்னாங்களே, அது மாதிரி நீங்க நினைச்சிட்டீங்களா? நீங்க அன்சாரிகள் கேட்கிறாங்க, மூசாவுடைய சமுதாயம் மூசாவை பார்த்து பேசினார்கள். என்ன பேசினாங்க? நீங்களும் உங்களுடைய இறைவனும் உங்களுடைய ரப்பும் போய் என்ன செய்யுங்க, போர் புரியுங்க, நாங்க இங்க உட்கார்ந்து இருக்கிறோம் என்று யூதர்கள் சொன்னார்களே, மூசா நபி சமுதாயம் சொன்னுச்சு, அதே மாதிரி நாங்க சொல்லுவோமா? இல்ல. யார சொல்லலாம்? நீங்க சொல்லுங்கள், இந்த கடலுக்குள்ள குதிரையை செலுத்தணுமா? செலுத்துறோம், நாங்கள் எதற்கு தயார் என்று யார் சொன்னார்? இந்த அன்சாரிகள் சொன்னார்கள். நம்பிமிக்க சகோதரர்களே, ஏன், என்ன காரணம், என்ன செய்தி, என்ன நம்ம படக்கூடிய படிப்புகள் என்ன? ஒரு போர்க்களம் என்றால் பார்க்கிறோம் நம்ம, தாத்து ரிக்கா ஒரு போர்க்களம். அந்த போர்க்களத்தில் செல்லும் பொழுது ஒரு ஒட்டத்துக்கு ஆறு பேர் தான், ஒரு ஒட்டகத்தில் ஆறு பேர். பாருங்க, ஆறு பேரு அந்த ஊருக்கு போகணும், போருக்கு போகணும். ஒன் பை ஒன்னா அவங்க என்ன செய்யறாங்க, ஆறு பேர் மேல நான் பாக்கி பேருக்கு நடந்து போவாங்க. நடந்து நடந்து போய் சத்திய சஹாபாக்கள் அந்த பாலைவன மண்ணுல, சுடு மண்ணுல, கல்லுல, மண்ணுல நடந்து நடந்து போய் அவருடைய கால்களுடைய விரல்கள் எல்லாம் நிகழ்கள் எல்லாம் நகம் பேந்துருச்சுங்க, ரத்தம் ஓடுது, நகம் பேந்துருச்சு, முன்னாடி உள்ள அந்த நகங்கள்லாம் பேர்ந்தது, தனித்தனி எடுத்து இருந்துச்சு, ரத்தம் ஓடுது. அந்த ரத்தம் வடிய வடிய சொட்ட சொட்ட இருக்கிற துணிகள் எல்லாம் கிழிச்சு என்ன செஞ்சாங்க, இருக்கிற துணியெல்லாம் கிழிச்சு கிழிச்சு அந்த ஒட்டு போட்டாங்க. எதுல? அந்த காலில் ஒட்டு போட்டுக்கொண்டே அல்லாஹ்வுடைய பாதையில போர் புரிவதற்காக, தன்னை அர்ப்பணித்துக் கொள்வதற்காக, அல்லாஹ்வே போதுமானவன், ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், நாங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் உயிர் தியாகம் பண்ணணும், சொர்க்கத்துக்கு போகணும், எங்களுக்கு ஒரே குறிக்கோள் இதுதான் என்று அர்ப்பணிப்பாக அந்த சத்திய சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, காலில் நகத்தெல்லாம் பேந்து ரத்தம் ஓட ஓட துணி எடுத்து ஒட்டு போட்டு ஒட்டு போட்டு போய் போர் புரிஞ்சார்களே, இவனுடைய நிலைமை நினைச்சுப்பாங்க எதற்காக? ஆனா நம்ம என்ன செய்யறோம்? நம்முடைய வேலை என்ன? நம்ம நிர்வாகிகளா இருக்கிறோம், பள்ளியில தொழுகை நடக்குது, இமாம் இருக்கிறாரு, பெண்கள் மேல நடக்குது, ஒரு தெருமை பிரச்சனை நடக்குது. இதான் நம்முடைய தாவா. இதற்கு மேல நம்முடைய தாவா, இதுக்கு மேல நம்முடைய உழைப்பு, நம்முடைய அர்ப்பணித்துக் கொண்ட விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக இருக்கிறது, ரொம்ப குறைவாக இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் ஒவ்வொருவருக்கும் ஒரு நேரத்தை குறித்து வைத்திருக்கிறான், நிர்ணயம் பண்ணியிருக்கிறான். அந்த நேரம் வந்தவுடன் அது என்ன செய்கிறோம்? அல்லாஹ் என்ன செய்வான்? ஒரு வினாடி முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாது, அல்லாஹ் நம்முடைய ரூஹை கைப்பற்றி விடுவான். அப்ப ரொம்ப கவனமா என்ன செய்யணுமே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கொடுத்த வாய்ப்புகளை, கொடுத்த நேரத்தை முறையாக ஒழுங்காக நாம் இந்த உலகத்தில் இருக்கும் போது செயல்படுத்தினால் மறுமையில் வெற்றி அடையலாம். அல்லாஹ் வாய்ப்பு கொடுத்துருக்கிறோம். ஆரோக்கியத்தை நல்ல திடகாத்திரமா இருக்கிறேன், ஆரோக்கியமாக இருக்கிறேன், எனக்கு நேரம் இருக்குது, ஓய்வு இருக்குது, இரண்டுமே அல்லாஹ்வுடைய பெரிய ஞாபகத்து அருள்கொடை. இந்த இரண்டுமே அருள்கொடையாக அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். ஆனால் அநியாயமாக அக்கிரமாக எல்லா நேரத்தையும் வீணடிச்சு ஒன்றில்லாமாக்கி நம்முடைய நேரம் ஓடிக்கொண்டே இருக்கிறது, நம்முடைய வாழ்நாள் கழிந்து கொண்டே இருக்கிறது, நம்முடைய வயது முதிர்ந்து கொண்டே இருக்கிறது, நம்முடைய மரணம் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது என்பதை அறியாமல் நம்மளை நாமளே என்ன செய்யணும்? சந்தோஷமான வாழ்க்கையில் இருக்கிறோம். ஆனால் ஒரு நாள் பிடிப்பான், அந்த நாள் அதோடு சாப்பிட்டு நம்முடைய சாப்பிட்டு முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கு பிறகு ரப்பனா அப்சர்னா சமியானா ஃபர்ஜானா நிஅமல் சாலிஹின், அங்க போய் புலம்பி என்ன பிரயோஜனம்? ரப்பனா நிறைவா நான் பார்த்துட்டேன், கேட்டுட்டேன், நான் திருப்பி அனுப்பு, ஒரு நிஅமல் சாலிஹின் நல்லவன் செய்யறான்ல, திருப்பி அனுப்புறான்ல அப்படி சொல்லி ஒரு பிரயோஜனம் கிடையாது. எங்க போன பிறகு எங்க எங்க பண்ண முடியும்? போய் சேர்ந்த பிறகு என்ன செய்ய முடியும்? ஆனால் ஏகத்துவாதிகளாக தௌஹீத்வாதிகளாக அல்லாஹ் நம்மளை வச்சிருக்கிறான். என்னது? ஏகத்துவாதிகளாக தௌஹீதா வச்சிருக்கிறான். ஆனால் கவனமாக இருங்க, தௌஹீத்வாதிகள் ஒருபோதும் ஈமான் இழக்கக்கூடாது, உறுதியாக இருக்கணும். எந்த சூழ்நிலையும் தற்பெருமை கொள்ளக்கூடாது, கவனமாக இருங்க. தற்பெருமை நம்மளை அழிச்சிடும், ரொம்ப கவனமாக இருங்க.
நமக்குள்ளே இருக்கும், சுய திருப்தியோட இருக்கும். அந்த சுய திருப்தி இருக்குல்ல, அந்த தற்பெருமை இருக்குல்ல, அது நம்மளை அழித்து விடும். ரொம்ப கவனமா என்ன செய்யணும், நம்முடைய காரியங்களை இஹ்லாஸாக அல்லாஹ்வுக்காக என்ன செய்யணும், செயல்படுத்திக் கொண்டே போகணும். அப்படி செயல்படுத்திட்டே போகும்பொழுது நன்மை ஏவி தீமை தடுக்கிற விஷயத்தை என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய பாதையில உறுதி மிக்கவர்களாக இருக்கணும். அப்படி இருந்தாலும் என்ன செய்யணும், நம்ம ஜெயிக்க முடியும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லை, செய்தியில பார்க்கிறோம் நம்ம அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்த காலத்தில் அவர்கள் பட்ட கஷ்டங்கள் உங்களுக்கு தெரியும். பசியிலையும் பட்டினிலையும் வயிற்றுல கல்லை கட்டி கொண்டு சத்திய சஹாபாக்கள் எல்லாம் சேர்ந்து கல்லை கொட்டி கொண்டு அந்த சூழ்நிலையும் இந்த சத்திய மார்க்கத்தை மக்களிடத்தில் எத்தி வச்சாங்க. தெரியுது நமக்கு வரலாறு. ஒரு உணவு பசி எடுத்து செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம் அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில். எந்த அளவுக்கு என்று பார்த்தா, முதல்ல அபூபக்கர் வராங்க, அடுத்தது உமர், இப்படி தொடர்ந்து ஒரு ரோட்டில் கேட்குறாங்க. உமரை பார்த்து எந்த இந்த நிலத்தில் அபூபக்கர் கேட்குறாங்க, எங்களுக்கு பசி எடுத்துருச்சு அப்படியே வந்தேன். அப்புறம் நீங்கள் எதுக்கு வந்தீங்க? எனக்கு அதே நிலைமை தான், பசி தாங்க முடியல, யாராச்சும் அழைச்சி ஏதோ செய்வோம் அப்படிங்கிற இடத்துல வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறாங்க. எதிராக அல்லாஹ்வுடைய தூதர் வராங்க. அல்லாஹ்வுடைய தூதர் வந்ததுக்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியுது, முகத்தை பார்த்தா என்னது, பசியினால் தான் வந்திருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எவன் உயிர் எவன் எவன் உயிர் கைவசம் உள்ளதோ, என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது ஆணையாக எனக்கும் அதே நிலைமை தான், எனக்கு அதான் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தோழர் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகக்கூடிய காட்சியில பார்க்கிறோம் நம்ம. அப்ப என்ன செய்தினா, பசியினால உணவு கிடைக்காமல் அப்படி புறப்பட்டு வரக்கூடிய காட்சி யாரு? நபியும் பெரிய தலைவராக இருந்த அபூபக்கர் உமர் கலிஃபாவும் இவன் என்ன செய்றாங்க, அந்த நிலைமையில் இருந்தார்கள். ஆனா இன்னைக்கு அல்லாஹ் நம்மளை அப்படி வச்சிருக்கானா? மூணு வேளை சாப்பாடு, சாயந்தரம் டிஃபனு, நினைச்ச காஃபி, நினைச்ச சாப்பாடு, விதவிதமான சாப்பாடு, இருக்க வீடு, நல்ல ஏசி, கார், பங்களா, வாகனம், எல்லா வசதியும் இருக்குது. ஆனா எல்லா வசதியும் இருந்து நம்முடைய செயல்பாடு குறைவாக இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். தபு போர்க்களம், தபு போர்க்களத்துக்கு சரியான வாகனம் இல்லை. அப்படி வாகனம் இல்லாத சூழ்நிலை எல்லாரும் புறப்பட்டு போறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல கிராமத்திலிருந்து சில தோழர்கள் வராங்க, யார சொல்லலாம், நாங்கள் போர்ல கலந்துக்கணும், அல்லாஹ்வுடைய போ பாதையில ஷஹீதாகணும், எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, எங்களுக்கு வாகனம் கொடுங்க என்று அந்த மக்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, என்னிடத்தில் வாகனம் இல்லையே, உங்களை ஏற்றி அனுப்புவதற்கு என்னிடத்தில் வாகனம் இல்லையே என்று யார் சொல்றா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது அந்த மக்கள் வந்தாங்களே, ஆஹா நம்ம ஏழைகளாக இருக்கிறோம், நம்மகிட்ட வாகனம் கிடையாது, ஆனா போய் போர் புரியும் ஆசையில் வந்தோம், ஆனா இன்னைக்கு வாகனம் இல்லாமல் நம்ம திரும்பி போகிறோம் என்று கண்கள் குளமாகி அழுதவர்களாக திரும்பினார்கள், வீடு திரும்பினார்கள். அல்லாஹ் பேசுகிறான், அவர்கள் மீது குற்றமில்லை என்று அல்லாஹ் என்ன செய்கிறான், திருக்குர்ஆனை பேசக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம் நம்ம. இப்ப எந்த அளவுக்கு பாருங்க. ஆனா நம்ம ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு செயலும் அல்லாஹ்வுக்காக என்ன செய்யணுமே செயல்படுத்தி நம்முடைய காரியங்களை முறையாக ஒழுங்காக நாம் செயல்படுத்தினால் தவிர ஜெயிக்க முடியாது. இந்த செய்தியை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
அல்லாஹ் நமக்கு ஒரு நோயை கொடுத்துட்டான், அல்லாஹ் காப்பாற்றணும். அல்லாஹ் நமக்கு ஒரு நோயை கொடுத்துட்டான், இல்லை உடம்புல ஏதாச்சும் ஒரு நரம்பை பிடிச்சி இழுத்துட்டான், படுத்து படுக்கை போயிட்டோம், இல்லை வண்டியில் போகிறோம், அல்லாஹ் காப்பாற்றணும், ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ரெண்டு கால் போயிடுச்சு, அது முதுகு நரம்பு முதுகு தண்டு நரம்பு விட்டுச்சு வச்சுக்கிறேன், எந்த இதுவும் வராது, மழை அப்படியே போயிட்டே இருக்கும். பொண்டாட்டி பாவம், தாய் தந்தையர் வந்து தாய் தந்தையர் பாவம், மௌத்தா போகிறவங்களும் வச்சு பார்க்கணும், துடைக்கணும், வைக்கணும். நம்மளால எதுவுமே செய்ய முடியாது, எந்த காரியத்தையும் செயல்படுத்த முடியாது. அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறான் ஆரோக்கியம், எந்த நோய் நொடி இல்லை, நல்லா இருக்கிறோம். அப்ப நல்லா இருக்கக்கூடிய நம்ம நாம் செய்ய வேண்டியது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். நன்றி செலுத்திக் கொண்டு என்ன பண்ணணும்? இந்த இறைவா உன்னுடைய பாதையில் நான் உழைக்கணும், இதை ஏகத்துக்குரிய மக்களுக்கு சொல்லணும், நன்மையை தீமை தடுக்கணும், எனக்கு உதவி செய்ய, என்னை காப்பாத்து, நான் என்ன செய்ய தாவா செய்யணும், இந்த தாவாக்களை நிக்க விடலாம், எனக்கு உறுதி கூறலாம், எனக்கு ஈமான உறுதி கூறலாம் என்று அல்லாஹ்விடத்தை என்ன செய்யணும்? நம்ம கேட்கணும். யாம் கல்வி குரு தப்பி தப்பி அழகு உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை மாத்திராத, இதிலே நிலைத்திருக்க செய்வாயாக. கடைசி மூச்சு வரையும் இந்த ஏகத்த கொள்கை தௌஹீத் கொள்கை உறுதி மிக்கவனாக இருக்கணும். இந்த உலகம் அற்பமானது, சில மணி நேரங்கள் தான், மறுமைதான் சிறந்தது, அதுதான் நிலையானது, அதான் சொர்க்கம் நிறைந்தது. என்னுடைய ரப்பை சந்திக்க போகிறேன், படைச்ச ரப்பை நான் சந்திக்க போகிறேன், யாருக்காக கிடையாது. நான் செய்யக்கூடிய தாவாக்கள் ஒவ்வொரு கிளையும் நீங்கள் கிளை நிர்வாகிகளாக இருக்கீங்க, நீங்க செய்யறதெல்லாம் உங்களுக்காக தான், நமக்காக தான். நாம் செய்யக்கூடிய பணிகள் நமக்காக தான். அப்ப நம்ம என்ன செய்யணும்? கவனமாக நம்ம என்ன செய்யணும்? இந்த செயல் வடிவத்தை கொண்டு வரணும், செயல்படுத்தணும். இன்னைக்கு அற்புதமான ஒரு செயற்குழு போட்டிருக்கிறோம். இது சொல்லக்கூடிய செய்திகள் எல்லாமே எதற்காக? எதுக்குப்பா மாவட்ட செயற்குழு, எதுக்குப்பா மாவட்ட மாநாடு அப்படிங்கிற செய்திகள்லாம் வரும். ஆனால் இதெல்லாம் என்னது? எந்த அமல்களும் அவரவருடைய உள்ளத்தை பொறுத்து இருக்கிறது. இன்னமும் மினியாத், உள்ளங்களை பொறுத்தான் செயல். என்ன நம்ம எண்ணங்கள் செயல்படுறோமோ அது உள்ளத்தை நினைக்கிறோமோ, நல்ல எண்ணமா நல்ல எண்ணம், கெட்ட எண்ணமா கெட்ட எண்ணம். அப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் செயல்படுத்தக்கூடிய காரியங்கள் எல்லாம் லில்லா, அல்லாவுக்காக. அல்லாவை சந்திக்கணும், ஜன்னத்தில் போது சொர்க்கத்தை சந்திக்கணும், அவனை முழுமையாக சந்திக்கணும், பார்க்கணும், அவனை இருக்கணும், சத்திய சாபடை இருக்கணும், நபிமான இருக்கணும், எப்போ நிரந்தரமாக இருக்கணும் என்ற ஆசையிலே நம்முடைய காலம் விடணும். ஆசையிலே காலங்கள் விடணும். உன்னை உள்ள எப்படி இருக்கணும்? அல்லாஹ் உன்னை மறுமையில பார்க்கணும், நான் இந்த உலகத்தை நன்மையை செய்யணும், எதையும் நீ கெடுத்துடக்கூடாது, இந்த சைத்தான் நீ வழி கெடுத்துடக்கூடாது, சைத்தான் வழி கெடுக்கிறான் போயிடக்கூடாது, நேரத்தை வீணாக்கிடக்கூடாது, நான் பணிகளை செய்வேன், உறுதியாக செய்வேன், அதிகமாக செய்வேன், உன்னை பொருத்தத்தை வேண்டி செய்வேன் அப்படிங்கிற உறுதியை என்ன செய்ய முடியும்? காலை நகர்த்தி கொண்டே என்ன செய்யும் இன்ஷா அல்லாஹ் போனால் கண்டிப்பாக நம்ம என்ன செய்யலாம் இன்ஷா அல்லாஹ் வெற்றி அடையலாம். அப்படி வெற்றி அடைந்திருக்கும் மக்களாக நம்ம அனைவரும் அல்லாஹ் ஆக்கி புரிவேன் என்று கூறிய நிகழ்ச்சி செய்யலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.